சொல்ல.
ஹலோ அண்ணா, வணக்கண்ணே வணக்கண்ணே.
ஹலோ ஹலோ.
ஆ, நான் தான் ஹரிஹரன் ஃபைனான்ஸ் ஓனர் பேசுகிறேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, இப்போ கல்யாணத்துக்குலாம் லோன் கொடுக்குறது இல்லைண்ணே. பூரா கழுத்து விட்டா கொண்டு வந்து வீட்டில் தள்ளுறாங்க. ஆ இல்லைண்ணே இல்லைண்ணே, இல்லை இப்போ கொடுக்குறது இல்லைண்ணே, கல்யாணத்துக்கு லோன் கொடுக்குறதில்லண்ணே. ஆமாம், இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர் அதுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல இல்ல,
ஆமாம், கைவச பொண்ணு வண்டி இல்லைண்ணே. என்னம்மா நோயின்னு போய் போய் பொறுமையாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன்ல, சும்மா விட்டுட்டு.
வணக்கம் சொன்னேன். ஏன் அவ்வளோ கோவப்படுற? தேவையில்லாம இப்படி கோவப்பட்டு எல்லாத்துக்குமே நான்
இல்லை, போன மாதம் ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அது பூரா சீஸ் பண்ண வண்டி. என்ன நொய்யு நொய்யின்னு இருக்க, வேலை பார்க்க
வணக்கம் சொன்னேன். சரி சரி சரி
கடைசியில இருந்து போடு.
வரியா இல்லையா?
சரி சரி, நீங்க வேலை வந்து கிழிச்சி.
இப்போ கையில் ஒன்று வண்டி இப்போ வா.
வேலை பார்த்து கிழிச்சிக்கல
ஆ, இப்போ ஷிஃப்ட் ஒன்று இருக்குண்ணே கையில், சின்ன வண்டி, நல்லா பிஸ்கெட் கலரு. ஆ, ஹெட்லைட் ரெண்டும் சூப்பராக இருக்குண்ணே. டூமு நம்ம தோதுக்கு திருப்பிக்கலாம்ண்ணே.
ஏ ம்
போடா. அப்படியே
இங்க இருங்க, என்னைய பத்தி பேசிக்கிங்களா?
ஆ இல்லைம்மா, கொஞ்சம் பேச. ஆ, டிக்கி அருமையான டிக்குண்ணே.
இங்க இருங்க.
சின்ன டிக்கி தான், ஆனால் அமுக்கி அமுக்கி ஏற்றலாம். டிக்கை திறந்தா மூட மனசு வராதுண்ணே. நான் தான் தலையை வச்சு படுத்தே கிடப்பேன். இன்ஜினா சின்ன இன்ஜின் தான், நல்லா இருக்கும். கையகலம் தான், நாலு சிலிண்டரு, பிக்கப் நல்லா இருக்கும்ண்ணே. ஆ அம்மா கொஞ்சம் தள்ளுங்க. ஆயிலா கொஞ்சம் தள்ளுங்கம்மா, கொஞ்சம் தள்ளுமா சொல்லேன்.
எதுக்குங்க?
இல்லைண்ணே, ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே. சொட்டலை சொட்டலை, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இல்லை நான் ஓட்டி பார்க்கலண்ணே, நான் எங்கே ஓட்டி பார்க்க? அந்த அம்மா டோரை திறந்தே பார்க்க விட மாட்டேங்குது, அப்புறம் எங்கிட்ட ஓட்டுறது? கேட்டு பார்க்குறேன். ஓனரா? ஒரு ஓனர் தான். ஏம்மா ஒரு ஓனர் தானம்மா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ ரேட்டா? ஏம்மா என்ன விலை?
உனக்கெல்லாம் கொடுக்கறதுல வண்டி
அண்ணே வண்டி கொடுக்குறது இல்லையாம்ண்ணே. நான் கேட்டு பார்க்குறேண்ணே. எப்படி ஓட்டி போடுவேன், ஓட்ட விட மாட்டேன். பார்க்குறேன் பார்க்குறேன், கேட்டு சொல்கிறேண்ணே. நான் அப்புறம் பேசுகிறேண்ணே. நான் வச்சிருந்தேன் வச்சிருந்தேன். ஆ வணக்கம் வணக்கம். ஆ ஏம்மா கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லையா?
நாங்க கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை.
சரி ரைட்டு, பேச்சு அட பேச்ச விடுங்க உங்கள்கிட்ட பேச.
தேவையில்லாம என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்க. வந்தவொடனே பெரிய மனுஷன் தானே வணக்கம் சொன்னேன்.
சரி டிக்கி ஓன் டிக்கியா?
என் டிக்கியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஏ
ஏய், நான் வண்டியை பற்றி பேசினேன், உன் குண்டியை பற்றியா வச்சுருக்கேன்?
தேவையில்லாம என்னை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கீங்க.
டென்ஷன் ஆயிடுவேன்.
நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
எங்களோட பேச்சு நான் பார்க்க டீசெண்டாக இருக்கேன்னு நினச்சிருக்காத.
தேவையில்லாம என்கிட்ட அனாவசியமா பேச்சு.
ஏன் நான் ஒரு டைப்பான ஆள், ஏன் ரொம்ப தொப்பி வச்சிருக்கேன், குல்லா போட்டிருக்கேன்னு நினச்சிருக்கியா?
ஆ இங்கே இருங்க முதல்ல.
ஏறு
நீங்க யாரு?
ஏய், ஏரியாக்குள்ளே கேட்டு பாரு, ஃபைனான்ஸ் ஓனர் அரியன்னா கிடுக்குன்னு ஆடுவாங்க.
நீங்க யாருயா முதல்ல?
நீ போட்டோ வச்சுக்க, ஆள் சைஸை பாரு, முக்கா துட்டு இருந்துக்கிட்டு ஆள் நீங்களா? ஓகே, அடிச்சுன்னா மண்டை இடத்துல களத்து வயிற்றுக்குள்ளே போயிடுவேன், தெரிஞ்சுக்க.
ஆ யார் யா தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத.
ஓடி போயிரு பாப்பா. ஏ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? ஏ ரவுண்டு கொண்ட என்ன? ஏ ஏ ஒத்த ரோசா என்ன என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
அதானே ரவுண்டு கொண்ட ஓட்ட கொண்டாண்டு. ஏமாமா அடிக்க அடிக்க.
என்னம்மா சிங்கத்தை இவ்வளவு தூரம்?
சிங்கம் மோர
ஹலோ வணக்கம்ண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு மாடல் இருக்குண்ணே வண்டி.
ஃபைனான்ஸ் அங்கிட்டு போப்பா, முதல்ல அங்கிட்டு போ. இங்கே வந்து என்னையும் போட்டுருக்காங்க.
ஹலோ அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று கையில்.
உன்னையும் அடிக்கிற மாதிரி என்னையும் அடிக்கவா? இந்தாம்மா, அவர் அடிக்காதம்மா. இந்தாம்மா, அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு? அவர் அந்த புரோக்கர் புரோக்கர்.
அந்த ஆளு யாரு? புரோக்கர் நாய்க்கு இவ்வளவு பில்டப் தேவையா?
ஹலோ இரு, டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆமா. என்ன டென்ஷன் ஆகலையா?
கை வைக்கிற இரு.
என்ன பண்ணுவ? பண்ணுவ பண்ணுவ பண்ணுவ.
ஹலோ, ஃபைனான்ஸ் இல்ல இல்ல இல்லன்ட்டேன். செப்டிக் டேங்க் ஓனர் வண்டி பேசுறேன்.
செப்டிட்டாங்க.
வண்டி
வண்டி உடஞ்சேன்னா போயெல்லாம் கிழிச்சு போடுவீங்க.
கை வைக்கிற ஒரு ஆம்பளை கை வச்சுட்டுல.
ஏய் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன்.
இரு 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 இரு.
கேக்குறல்ல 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 கேக்குறல்ல.
வருவாங்க இப்ப.
எவன்டா அவன்?
இரு, அவசரப்படாத. விட்டுட்டுல இப்ப வருவாங்க.
ஏய் கூட்டிட்டு வா அவனை. அவனை கூட்டிட்டு வாயா.
அரை மணி நேரத்துல வருவாங்க. இப்ப வருவாங்க பாரு, என் பையனை வருவாங்க.
போய் யாரா கூட்டிட்டு வா போ.
என்ன நடக்கும் பொறு, வருவாங்க.
யாரையா போய் கூட்டிட்டு வா.
பொறு, கூட்டிட்டு வாங்க. எங்க இருக்கான்னு தெரியுமா? ரெண்டு பேரும் சென்னையில் இருக்கேன், ரெண்டு பேரும் மதுரையில் இருக்கேன். நான் போய் எங்கிட்டு கூட்டிட்டு ஒரு அளவுக்கு தான் பொறுமை. கை வைக்கிற வச்சுக்கிறாங்க.
அம்மா அடிச்சியா? அவர் யார் தெரியுமா? ஆ
அந்த ஆளு சோத்ததுங்க, சோத்தை விட்டு புண்ணாக்கே
ஏய்
தயவுசெய்து சொல்கிறேன், வேணாம்.
திங்கிறாப்ல.
இங்கே
சொல்றாஜே,
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க.
அவர் ஏறு
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ணையான்னு கேக்குறேன்.
ராணி வேணாம்.
அந்த ஆளுக்கு அரி அரி வச்சுக்காப்ல, அவுச்சு உச்சு தின்ட்டு வந்திருக்காப்ல.
டேய், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் இந்த வேணாம் சொல்கிறேன் கேளு.
ஏய்
வேணாம், நீ ஆள் தெரியாம அடிக்கிற. இங்கே அவர் ஏரியாவில் இல்லை இல்லை இல்லை
ஆள் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இங்கே
நீ வாயை மூடு. உன்னிட்டு தான் பிரச்சனையே. அவ பேசாம ரெண்டு அடியோட போயிருப்பா. அவர் யார் தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சோறு திங்கிறான பீதிக்கிறான்ன்றா. நீ எனக்கு உதவி பண்றியா ஓத்திரி பண்றியா? வாயை முடிக்க, வயிறை புடுங்குது.
கொதிக்குது.
வேலையை பாரு.
நீ எவ்வளோ பெரிய ஆளு ஒரு எங்க
எனக்கு தெரியும் நான் எவ்வளவு பெரிய ஆள். நீ மூடு.
இங்கே இருங்க, நீ தலையை கோதுங்க. யாரும் பார்க்குறதுக்குள்ள தலையை கோதுங்க.
நீ யாரா பார்க்கணும்? எல்லாம் நான் பார்த்தாச்சுடா.
நீ தலையை கோதுங்க. நீங்கள் ஆ சட்டையை சரி பண்ணுங்க. கண்ணாடி எடுத்து போடுங்க. கண்ணாடி எடுத்து போடுங்க. ஆ நல்லா சரி பண்ணுங்க. ஆ ஆ நல்லா முறைங்க.
கண்ணாடி போட்டு முறைச்சா எப்படா தெரியும்? லூசாடா நீ.
சரி கண்ணாடி கழட்டுங்க, வேணாம். ஆ ஆ அப்படி நின்னுங்க.
லூசாடா ஏங்க அதுக்கா
இப்போ எப்படி சிங்கம் ஏறி அவளுக்கு எவ்வளோ பெரிய பைனான்சியர், அவரை போய் கை வச்சுட்டியம்மா.
உன் மகன்றனால தான் பொறுமையா போறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
பொறுமையா இருங்க, பொறுமையா. தலை இந்த இருங்க, நெஞ்ச தூக்குங்க.
ஏய் என்ன?
என்ன என்ன தோணும்?
ஆ நெஞ்ச தூக்குங்க, வரப்பா நின்னுங்க. ஆ நல்லா முறைங்க. ரெடியா?
ம்
ரெடியா? இப்போ அடிமா.
சந்தோஷமாடா? உன்னை உச்சரிக்கிறேன். ஆம்பளைய கை நீட்டிட்டுல
போய் யாரையா போய் கூட்டிட்டு வா. போ போ யாரையா போய் கூட்டிட்டு வா.
ஒரு ஊட்டிட்டு வாங்க. எவ்வளவு கூட்டம் சொல்றேன்,
போ யாரையா போய் போன் பண்ணியா வர சொல்லியா? போயா.
வருவாங்க பொறு. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள என்ன நடக்கும் இப்ப பாரு.
என்னையா நடக்கும்?
பாரு, யாரும் என்னை குறை சொல்லக்கூடாது தாய்மார்களே. இப்படி பண்ணிவிட்டான்னு என்னை வருத்தப்படக்கூடாது. உங்க கண்ணு முன்னாடி தான் என்னை கை வச்சிருக்கா.
ம் யார யார கற்பழிப்பா?
கற்பழிப்பேன். யாரையோ யாரையோ
யாரையோ அவர் தான் சொல்லிட்டாருல, யாரையோ
உண்மைன்னு சொன்னா பொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யார் யாரையா பண்ணாடி?
யாருக்கோ. அம்மா ஒன்னே சொல்லலம்மா, யாருக்கோ
ஓ, புருஷன் மரியாதை இல்லாம கல்யாணம் யாருக்கோ
ஏய் யார் யாரு புடிச்ச?
யாருக்கோ
விடு.
யாருக்கோ?
அவர் தான் யாருக்கோன்னு சொல்லிட்டாருலம்மா.
உனக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா?
எனக்கு ஆகும்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவருக்கு நான் பொண்டாட்டி ஆகும்.
எனக்கு கல்யாணம் ஆகும்ல, அவளுக்கு நான் என்ன வேணும்?
நீங்க புருஷன்.
நான் யாரு, நீ யாரு, அவ்வளவுதான்.
புருஷன் பொண்டாட்டி. யாருக்கு யார் யார் பொண்டாட்டி?
யாருக்கோன்ட்டேன்.
யாருக்கோ அவர் தான் சொல்லிட்டாருலம்மா. யாருக்கோ
நாளைக்கே ஒரு புள்ள வரக்கும்.
யாருக்கோ அவர் தான் சொல்லிட்டாருலம்மா.
டேய் ஏன் இது டைமிங் சரி ரைமிங் தப்பா வருது.
அப்படியா?
புள்ள வரக்கும்னா எனக்குன்னு சொல்லணும்.
சரி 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 சரி, மன்னிக்கணும்.
நாளைக்கே ஒரு புள்ள வரக்கும்,
எனக்கு
எனக்கு.
ஆயிரம் புடுங்க நெல்லை போட்டு கொன்றுவேன் அந்த புள்ளைய. எனக்குன்னு சொல்லக்கூடாது, ஆனா உங்களுக்கு சொல்லிட்டீங்க.
சரிங்க சரிங்க சொல்றேன்.
நான் அவளுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறேன்.
உங்களுக்கு
உங்களுக்கு நீங்க யாருங்க உங்களுக்குன்னு சொல்ல சொன்னீங்க?
எதை சொன்னாலும் தப்பு தப்பாவே சொல்லி பழகுறாங்க.
ஏங்க நீங்க விளக்கம் சொல்ல சொல்றீங்க.
உன்னைய மன்னிச்சிட்டேன்,
என்ன ஒன்றும் நீ மன்னிக்க வேணாம், சண்டைக்கு வேணா வா.
நானே மன்னிச்சிட்டேன்.
நீ ஒன்று மன்னிக்க வேணாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏறு, பெருந்தன்மையோட மன்னிச்சிட்டேன்.
நீ ஒன்று பெருந்தன்மையா மன்னிக்க வேணாம்.
போய் ஏறு, வேணாங்க, இரு, டயர்டா இருக்கு.
நீ வேணா சண்டைக்கு வா. வா சண்டைக்கு வா. வா சண்டைக்கு வா. சண்டைக்கு வா.
ஒரு எனக்கு டயர்டா இருக்கு, விடு.
யாருக்கு டயர்டா இருக்கு?
எங்க வசிச்சுன்னு தெரியல ஐயா.
பொம்பளை பாரு, பேச்ச பாரு, லட்சணத்தை பாரு, முகரக்கட்டை ஆளு. நீ எல்லாம் பொம்பளையா இருந்தா வர இந்த நாட்டில் பிறக்கக்கூடாத ஒரு ஜென்மம் அதெல்லாம். ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கத்தான் உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
ஏங்க ஒரு ஆம்பளை
ஏய்
தமிழ்நாட்டுடைய பண்பாடு தெரியுமா? கலாச்சாரம் தெரியுமா உனக்கு? தாய் குலங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கு? அதுக்கு பொண்ணா நீ பொண்ணா?
ஏய் நான் பொம்பளைதாயா?
இழுச்ச
என்ன த தமிழ்நாடு கலாச்சாரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க?
உன் முகரக்கட்டையை பார்த்தா தமிழ்நாட்டு புள்ள மாதிரி தெரியலையே.
ஏய் நான் தமிழ்நாடுக்கிற பிள்ளைதாயா?
நெசமாவா?
நிஜமா.
இப்போ நான் கேட்டா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்லலைன்னா என்னன்னு கேளுங்க.
வயசுக்கு வண்டியா?
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்னையா கேட்டுக்கிட்டு இருக்க?
அடை
கேட்டா வந்தே வரல.
அறிவு உரிவு வச்சுக்க, லவுச்சு குச்சி தின்ட்டு வந்திருக்கியா? நீலாம் அக்கா தங்கச்சியோட வந்திருக்கியா?
கேட்கற நான் சொல்றேன்.
கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. என்னையா மனுஷன் நீலாம்? ஏ ஒரு பொம்பளை பிள்ளையோட மரியாதை, சே மரியாதை கூட கொடுக்க தெரியாது.
அட அட இருமா, ஏ அட அதுக்கு சொல்ல ஏ லூசு, ஏ மெண்டலு, இப்போ என்ன உன்னை டீசெண்டாக கேட்கணுமா?
ஏ என்ன மனுஷன்? சே சே கர்மம் தேவையில்லாம அனாவசியமா பேசு. ஏ ஆ ஆ
கேட்குறேன். ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேனே,
அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். அப்போ மட்டும் இங்கிலீஷில் கேட்டணும் பண்ணிட்டேன்.
ஹலோ ஹலோ.
வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
குச்சி கட்டினாங்களா?
ஆ
குச்சி கட்டினாங்களான்னு குடிசை குடிசை உள்ளே விட்டாங்களா?
ஆ கட்டினாங்க கட்டாங்க. எதை
ஆ குச்சியை முகர கட்டைய பாரு, குடிசைக்குள்ளே விட்டாங்களான்னு விட்டாங்கள.
விட்டாங்க? எதை?
அப்போ தெரிஞ்சிருக்கும். ஜாமான் போட்டாங்களா?
எந்த ஜாமான?
எப்படி தூக்கி போட்டு இந்தாருமா
உங்களை விட்டாங்களான்னு கேட்குற, கட்டினாங்களான்னு கேட்ட, இப்போ ஜாமான்களை போட்டாங்களான்னு கேட்குற.
சாமான் போட்டானா போடலையா?
இந்தாருமா, இந்த பித்தளை ஜாமான் சில்வர் ஜாமான் இருக்குல்ல,
ஆ
ஏய் அது சீர் ஜாமான், அது இல்லை. நான் சொல்ற ஜாமான் உனக்கு தெரியலையா?
என்ன
குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
என்னண்ணா?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா.
ஆ ஆ ஆ போட்டாங்க.
மூணு போட்டாங்களா? அது ஏன் போட்டாங்க?
ஏன்
ஏன்?
பேய் பிசாசெல்லாம் நம்மளை வந்து பிடிக்கக்கூடாது.
ஆமா, பேய் விசாசு வந்து உங்களை வந்து லவக்கு லவக்குன்னு பிடிக்குது. ஏன் வயசுக்கு வந்த பிள்ளையாத்தான் பிடிக்கும், எங்களெல்லாம் பிடிக்காதா?
உங்களையெல்லாம் பிடிக்காம தானே எங்களை பிடிக்குது.
பிடிக்குது.
ஆ வேற எதுக்கு?
அது போடுறது அதுக்கல்ல. தமிழன் பண்பாட்டை கொண்டு எதுல வச்சிருக்கான்னு பார்.
எதுக்குள்ள?
இந்த உலக்கை ஏன் போடுறான் தெரியுமா?
ஏன்
நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டித்தான் வரணும். தாண்டு அப்படியே நின்றுக்க. இப்ப ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கு இருக்குன்னு நினைச்சுக்க. அட இதுன்னா அரிச்சந்தா நாடகமா உரல உலக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க. இப்ப உலக்க கிடக்கு. இப்ப நீ குனிஞ்சு பார்க்கணும்.
என்னன்னு
அந்த உலக்கை அவர் குனிஞ்சு பார்த்தோம்னு நினைக்கணும் மனசுல.
சித்தரிக்கப்பட்டது.
ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், நம்ம உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு அப்படின்னு காட்டத்தான் அந்த உலக்க. விளக்கமாறு போடுறான் இல்லையா?
எதுக்குங்க அது?
அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
என்ன பாயிண்ட்?
இந்த உலக்கை விட்டுட்டு வேற உலக்கை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு. கற்கருவா போடுறானே ஏன்?
உலக்க மட்டும் பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு கிடைக்கல. ம் வேற
அதுக்கல்ல. இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கை பார்க்கலாம் நினைச்சேன்னா உன் புருஷன் உன்னைய கற்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா. தெரிஞ்சு நடந்துக்க. சின்ன பிள்ளை
கையை ஒட்டிச்சிருவேன். தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கவே கூடாது. யோ போயாங்கிட்ட.
ஏன் தொடப்படாதா?
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்த
யாரையா போட்டு அமுக்குன? ஏ கூட வந்தது எங்க அம்மாச்சியா?
உம்மாச்சி. அது அது என்ன ஓமலத்தையா இருக்கும் உம்மாச்சி?
ஆமா. என்ன சொல்றீங்க?
ஆமா, ஏன் அந்த கிழவிக்கு அறிவு வேணாமா?
என்ன சொல்றீங்க?
வண்டிக்குள்ள படுக்கிற கிழவி உன் சாலை எடுத்து பத்தியா படுக்கிறது?
ஆ
நான் நீதானாக்கும் நினைச்சு பாஞ்சிட்டேன்,
என்ன பாஞ்சிட்டீங்க புரியல.
விளையாண்டுட்டேன். சூப்பரா இருந்துச்சானா?
ஏய்யா கடைசி சீட்டில் போய் என்ன பண்ணிட்டு இருந்த?
கடைசி சீட்டில் தானே படுத்துருந்துச்சு அது.
ஆ அது முதல் சீட்ல எல்லாம் படுத்துருந்துச்சு.
இப்போ நான் தான் ஸ்லிப் ஆயிட்டேனா? அதான் டிரைவர் கேட்டிருக்காப்புல, எவன்டா கடைசி சீட்டில் ஓட்டையை போட்டது ஓட்டையை போட்டதுன்னு.
ம்
சரி, அதை சரி பண்ணி கொடுத்துரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்குள்ள சமாதானம் போகும்.
நீங்க ஒன்றும் சமாதானம் பண்ண வேணானே.
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாம்பழ வியாபாரம்
Come on tell me.
சக்கச்ச வந்த பழம் தேனாகைக்கு நிக்கும் பழம்
சக்கட்ட வந்த பலம் இது தேடாட்ட இன்னைக்கு பலம்.
எல்லோரும் வாங்கும் பழம் இது எனக்கு இன்னும் பிறந்த பழம். எத்தனை பேருக்கு மாம்பழம் பாத்தியா?
ரெண்டு பாட்ட பல்லு மஞ்சு பாட்டியா
கை கேடக்கம்மா.
ஆ
கடிச்சு பார்த்த வட்டமா இருக்குது மாம்பழம்.
மாம்பழம் விற்கிறேன்.
என்ன வைக்கிறீங்க?
மாம்பழம் மாம்பழம் விற்கிறேன்.
ஆ மாம்பழமா?
ஆ
ரைட்டு. என்ன ஜாதி மாம்பழம்?
மல்கோவா.
என்னது
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டவேன்.
என்ன சொல்றீங்க?
மல்கோவா, புதாத்தாத், பங்கனப்பள்ளி, காசாலெட்டு, நீலா, கல்லாமணி, வாலாமணி. அது வாட்டு கிடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மல்கோவா?
ம் ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன்.
என்ன விலை? ஆத்து.
ஒரு உள்ளையும் வாங்கிக்க மாட்டேங்க.
இந்த பையனுக்கு பூரா திங்க தெரியாத பையன்கிட்ட கொடுக்காதே கொடுக்காதேன்னு நூறு தரம் சொன்னேன்.
ஏன்
ஹலோ, யாருக்கு திங்க தெரியாது?
ஆ உங்களுக்கு தான்
பழத்தை வாங்குறோம், கத்தி எடுக்கிறோம், நாலா கீத்து போட்டு நாங்கள் நாலு பேரும் சாப்பிட்டு போகிறோம்.
சொன்னா கத்தி, நான் சொன்னா கத்தி போட்டா இருப்பாங்கன்னு.
ஆளுக்கு ஒரு பீஸா.
ஏன்
இதில் கத்தி விடலாமா சண்டலாங்களா? கத்தி வைக்க மனசு வருமாடா அந்த பழத்தில்? இந்த பழத்தை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன்.
எப்படி
முதல்ல பழத்தை கையில் எடுக்கணும்.
இந்த ஐயா ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்கிறத அவர் செய்கிறதா நினச்சி பார்க்கட்டும். அப்புறம் லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கணும், காயா பழமா. அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும், அப்படி அப்படி.
ஐயா
அப்புறம் உள்ள கையை வச்சு அப்படியே உள்ளங்கையில் அழுத்தணும். கடை கடை நல்ல பாவாடை கிழிகிற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லைங்க,
இப்படி நல்லா கை, என் டவுசர் கிழிதான் பாரு.
வெடி வச்சிருவேன் டவுசர்ல.
அப்புறம் எங்கிருந்து வருது சத்தம்? நல்லா நீதானா?
பேக்ரவுண்டு மியூசிக்கு,
இது பேக்ரவுண்ட் ஆகுது.
ஆ
எங்க குடு. டேய், நல்லா கசக்கிறத குடுறான்னா கிரு கிரு கிருன்னு குடு கொடுப்பாரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க. நல்லா கசக்கி விட்டுட்டு லேசா நுனியை மட்டும் ஒரு கடி அடிச்சுட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
ம்
இப்படி அமுக்கிட்டு சவுண்டு எதுல இருந்து வருது? நீ இல்லையா? இந்த நீதானா? இது எதுக்கு இந்த பேக்ரவுண்டு? இப்போ
பேக்ரவுண்ட் அந்த உறிஞ்சுறது.
உறிஞ்சுறது குடுறான்னா நீ நல்ல வாயில் வந்து எனக்கு அப்புறம் அப்படியே உறிஞ்சினோம்னா மாம்பழ ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குள குளக்குன்னு போகும் உள்ளுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாம
அது நீ தான் விரல வச்சு தடுத்துக்கிறணும், நான்
என்னது
கொட்டையை அறுத்து வீசிட்டு பழத்தை சாப்பிடணும்.
பொறுப்பு கிடையாது. மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா
மாமல்ல அம்மா வளர்த்ததார் எசும்மா.
ஏப்பா வாசிக்கிற நிப்பாட்டிட்டியே?
பேசி முடிஞ்சு அப்புறம் வாங்க.
உங்க சத்தத்துல வெளியே கேட்காம பேசலாம்னு பார்த்தேன். பால் குடம்லாம் எடுத்து முடிச்சுட்டேன். இப்ப ஆடுறதுக்கு வாசிங்க.
இப்படியே தப்பி அழகேசன் பொட்டியில ஏறி உட்கார போற, எனக்கு தோதா இருக்குன்னு வேலை பார்க்க போறேன். பாத்துக்க. கடுப்பாயிருவேன். குத்த விடுறியா இல்லையா?
இதெல்லாம் பேசு.
உனக்கு குத்ததில்ல, உனக்கு தான் குத்ததில்ல.
எனக்கா எனக்கா?
இல்ல பெட்டியில வேற வச்சு செய்வாராம்.
அவர் பேசக்கூடாது.
போதும்.
ராணி
என்ன சொல்லுங்க, வேமா சொல்லுங்க.
ராணி,
ஆ
தடையுது எனக்கு.
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன கேட்க போறீங்க?
கேட்கவா?
நீங்க கேளுங்க.
நான் உன்னை ஓப்பனா ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னது?
ஏன் கோவப்படுற? சரி, நீ வேணா என்னை ஓப்பனா ஒன்று கேட்குறியா?
யோ
அதுவும் கேட்க மாட்டியா? நானே கேட்டுறேன். உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
என்ன டேமேஜ் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க?
சாரி, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
ஆ
என்னடா ஏதாவது பேசி முடிங்க, நான் அப்புறமா நான் வரேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா?
காதல பண்ணுங்க.
சூழ்நிலை புரிஞ்சு சேரும்டா.
ஆமா ஆமா, மற்றவர்களையும் புரியணும்.
புடி சுதி புடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உந்தன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
ஆடு நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அடிகட்டாயம் நான் உன்னை சிறையெடுப்பேன், ரெண்டு மூணாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராஜாத்தி கல்யாண வைபோகமே. அடி என்ன நீ தாக்கம்மா வல்லாப்பு நெளிப்பு
என் நெஞ்ச குலுங்குதடி திரு கண்ணாடி.
அடக நாடி முக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குது.